அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசித்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கம் செலுத்துகிறேன். பகவத்கீதையில் குறிப்பிட்டதை நேரடியாக பயிற்சியாக ஆதி பிரணவ வாசியத்தில் கற்றுத்தரப்படுகிறது. பகவத்கீதையில் தத் விதேதினி என்ற தமிழாக்க புத்தகத்தில் 907, 908 புக்கு அந்த பக்கத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. கவனிங்க. ஸ்ரீமத் பகவத்கீதை தத் விதேதினி என்ற தமிழர் புத்தகத்தில் 907வது பக்கத்தில் ஆதி பிரணவத்தை சொல்ல சொல்ல கர்மம் பாவம் செய்த வகையில் ஏற்படும் குற்றங்கள் குறைகள் அகல்கிறது. நீங்கள் தெரிஞ்சு இதுவரை செஞ்சுருக்கீங்கல்ல, அந்த எல்லா கொசு அடிக்கிறோம், கற்பம்பூச்சி அடிக்கிறோம், ஒருத்தனை வந்து கோவத்தை திட்டுறோம், சொத்துல பங்கு இல்லைங்கிறோம், என்னென்ன கடன் வாங்கி கடன் கொடுக்கல ஏமாத்துகிறோம், இது இன்னும் என்னென்ன இருக்குதோ அது அத்தனையும் அந்த பாவம் செய்யும் வகையில் ஏற்படும் குற்றங்கள் குறைகள் அகல்கின்றன என்றும் 908வது பக்கத்தில் ஆதி பிரணவ வாசிய வித்தையை உச்சரிப்பதால் எத்தனை ஜென்மமாக பிறந்தமோ அத்தனை ஜென்ம பதிவுகளை அளித்து பரிசுத்தமாகி மங்களத்தை கொடுக்க செய்கின்று குறிப்பிட்டுள்ளது. நல்லா கவனிங்க. இந்த ஆதி பிரணவத்தை உச்சரிப்பதால் எத்தனை ஜென்மமாக பிறந்தமோ அத்தனை ஜென்ம பதிவுகளை அளித்து பரிசுத்தமாக்கி மங்களகரத்தை கொடுக்க செய்கிறது குறிப்பிட்டுள்ளது. டிஎன்ஏ டெஸ்ட்ராய், நம்முடைய சாபங்கள், பாவங்கள், தோஷங்கள், கர்ம வினைகள் நம்ம உடம்புல தான் ரத்தத்தை கலந்துள்ளது. அந்த ரத்தத்தில் கலந்துள்ள பரம்பரை அழுக்குகளை, சாப பாவ தோஷ கர்ம வினைகளை அழிக்கக்கூடியது ஒன்றால் மட்டும் அழிக்க முடியும். அதுதான் ஆதி பிரணவம். ஆச்சுங்களா? நம்முடைய ஆதி இறைசக்தி மையத்தில் ஆதி பிரணவாசி வித்தையில் நம்முடைய ஆதி பிரணவம் உபதேசம் செய்யப்படுகிறது. இதெல்லாம் என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னா, இப்போ வண்டி ஒரு வயசு வந்து 70 வண்டியில் போயிட்டுருக்கிறார். திடீர்னு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, ரெண்டு பேரும் ஒரு காரை வந்து அடித்து தூக்கிறார். அதாவது இறந்தவர் பேர் வந்து சுப்பிரமணி, கார் டிரைவர் பேர் ராமசாமி. ராமசாமி என்பவர் குறிப்பிட்ட இடத்துல வரும் பொழுது சுப்பிரமணியை டூ வந்து கவனிக்காமல் நேராக இடிச்சிடறாரு, இறந்துறாரு. அப்போ ஏற்கனவே விதிச்சாச்சு. என்ன விதிச்சாச்சு? சுப்பிரமணியை ராமசாமி இந்த நேரத்தில் இந்த இடத்துல இடித்து இறக்க விதிச்சாச்சு இல்லைங்க. அது உடம்புல தான் விதிச்சது, ரத்தத்தில் கலந்துருக்குது. அதை எல்லாமே அழிக்கக்கூடிய சக்தி ஆதி பிரணவத்தால் மட்டுமே உண்டு. கருது இறைசித்தி மையத்தில் ஆதி பிரண வாசியத்தில் ஆதி பிரணவம் உபதேசம் செய்யப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.